நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கும்போது நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிருக்கீங்களா? அதுலேயும் குறிப்பாக ஒரு அமானுஷ்யமான பிரச்சனையில் மாட்டிருக்கீங்கன்னா அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை கூட அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் மதி, இது Mathi book time. வாங்க நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாம். காருண்யாங்கிறவங்க தான் நம்ம கூட இந்த கதையை பகிர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு நம்ம இப்போ கதைக்கு போகலாம். கதையின் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் 10th படிச்சுட்டு இருக்காங்க காருண்யா. அவங்க சிங்கிள் டாட்டர். அவங்க அப்பா அம்மா இருவருமே ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே அடிக்கடி வெளியூர் போக வேண்டியதாக சூழ்நிலை இருக்கும். அப்படி போகிற போதெல்லாம் 3 தெருவு தள்ளி இருக்கிற ரமேஷ் ராதிகா வீட்டில் தான் காருண்யாவை விட்டுட்டு போவாங்க. ராதிகா வந்து காருண்யாவோட கிளாஸ்மேட். சம்பவம் நடந்த அன்னைக்கு அப்படித்தான் நடந்தது. ஏன்னா கேரளாவில் அவங்களுக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லை. ரமேஷ் குடும்பமும் பணக்கார குடும்பம், நல்ல வசதி, பெரிய வீடு 3 4 இருக்குது. அவங்ககிட்ட கேட்டாங்க. அவங்களும் சரி விட்டுட்டு போங்க, ரெண்டா தானே நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. காருண்யா ராதிகாவோட கிளாஸ்மேட் நம்ம அதை ஏற்கனவே சொல்லிட்டோம். கதைக்குள்ள எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ரமேஷ் அந்த 3-4 வீடு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம்லாம் நடக்க போகுது. அதில் தங்கி இருந்தவங்க ஒரு விபத்தில் அந்த குடும்பமே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு மறுபடியும் குடி வந்தவங்க அவங்களும் குடும்பமே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் யாருமே குடியும் வர்றதில்ல, வீட்டை வாங்குறதுக்கும் யாருமே வர்றதில்ல. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பாழடைஞ்சு ரொம்ப வருஷமாக அப்படியே தான் இருக்குது. அந்த வீட்டில் அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்குதுன்னு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்புகிறாங்க. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா காருண்யா வீட்டில் ஊருக்கு போயிட்டாங்க அவங்க அப்பா அம்மா. ராதிகா ரமேஷ் வீட்டில் காருண்யாவை விட்டுட்டு ஸ்கூலுக்கு 3 பேரும் காலைல போயிட்டாங்க. போயிட்டு ஈவினிங் வராங்க. படிச்சுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு நைட்டு எல்லோரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா அம்மா தூங்க போயிட்டாங்க. இவங்க 3 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, சின்ன வயசுலேருந்தே 3 பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அதனால அவங்க மாடியில் இருக்கிற ஒரு ரூமில் மேலே தங்க போயிட்டாங்க. அங்கே போய் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. படிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆகுது, ஒரு 10 மணி போல் ஆகுது. அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க 10th படிக்கிறாங்களே, அதனால் நிறைய படிக்கிறதுனால படிச்சுட்டே இருக்கிறனால போர் அடிக்குது அவங்களுக்கு. சரி நம்ம ஏதாவது கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரமேஷ் தான் முதல்ல கேட்குறான், நம்ம ஏதாவது த்ரில்லிங்காக விளையாடலாமா அப்படின்னு சொல்லி ரமேஷ் கேட்குறான். அவங்க 2 பேரும் ஒத்துக்கிறாங்க. சரி என்ன விளையாடலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரமேஷ் சொல்கிறான், நான் ஊஜா போர்டு வாங்கி வச்சுருக்கேன், அதில் நம்ம வச்சு விளையாடலாம் அப்படின்னு ரமேஷ் சொல்கிறான். எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறாங்க, கேண்டில் ஏற்றுறாங்க, ஊஜா போர்டில் நடுவில் கை வைக்கிறாங்க. அவங்க ரூம்லேயே ஊஜா போர்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அரை மணி நேரம் ஆகுது. நிறையா கேள்வி கேட்குறாங்க. இங்கே யாராவது எங்களை தவிர 3 பேரை தவிர யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. 3 பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த பதிலும் வரல. யாராவது இருக்கீங்களா, நீங்கள் யார், ஆனா பெண்ணா, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த இதுவுமே இல்லை. கையும் நகரலை, காயினும் நகரவே மாட்டேங்குது. ரொம்ப நேரம் ஆகுது, எதுவுமே நடக்கலை. அப்போ தான் யோசிக்கிறாங்க, என்னடா இது படிக்கிறது போர் அடிக்குதுன்னு இதை விளையாடினா இதுவும் போர் அடிக்குது அப்படின்ட்டு கையெல்லாம் வலிக்குது, நம்ம கையை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் கையை எடுத்துட்டாங்க. காருண்யாவும் கையை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க சொல்கிறாங்க, என்னடா எதுவுமே ஸ்பிரிட் வரலங்க, இல்லை போல், இங்கே எதுவுமே இல்லை போல் அப்படின்ட்டு சுத்த வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க காருண்யா. அதுக்கு ரமேஷ், எங்கள் வீட்டில் ஸ்பிரிட் வர்றதெல்லாம் ரொம்ப அபூர்வமாக ரவமாக தான் வரும். ஆனால் எங்கள் இன்னொரு வீடு இருக்குது பக்கத்தில், அங்கே கண்டிப்பாக ஆன்மா வரும். ஏன்னா நாங்கள் அமானுஷ்யம் இருக்கிறதா எல்லாருமே அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறதா நான் கேட்டிருக்கேன் சின்ன வயசுலேருந்தே. அதனால் நம்ம அங்கே போய் விளையாடலாமா அப்படின்னு ரமேஷ் சொல்கிறான். நம்ம அங்கே போனோம்னா ஒரு ஆன்மாவை கண்டிப்பாக பார்க்க முடியும், அது கூட பேசவும் முடியும். அதை நான் அந்த வீட்டுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போட்டா அப்படின்னு கேட்குறான் ரமேஷ். ஆனால் ராதிகாவுக்கு இதில் நல்ல ஐடியாவே தெரியல. காருண்யா ரொம்ப எக்ஸைட் ஆகி, ஏய் அப்படியா, உண்மையாவா, அங்கே ஆன்மா வருமா, அங்கே போகலாமா, எப்போ போகலாம், என்னை கூப்பிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக கேட்குறா காருண்யா. நான் கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன், நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இது பண்ணுறாங்க. அதனால ராதிகாவும் ஒத்துக்கிறாங்க. சரி போகலாம் அப்படின்ட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாரும் தூங்கியிருப்பாங்களே, மெயின் கேட்டெல்லாம் சாத்திருப்பாங்களே, நம்ம எப்படி வீட்டை விட்டு வெளியில் போகிறது அப்படின்னு ராதிகா கேட்குறாங்க. அதுக்கு ரமேஷ், என்கிட்ட அதுக்கு ஒரு ஐடியா இருக்கே, நம்ம சத்தமே இல்லாமல் கம்பியை பிடிச்சி கீழே இறங்கி வெளியில் போயிடலாமே அப்படின்னு ரமேஷ் சொல்கிறான். விளையாட்டாக 3 பேருமே கீழே இறங்குறாங்க. கம்பியை பிடிச்சி மாடியிலேருந்து 3 பேருமே கீழே இறங்குறாங்க. நம்ம போயிட்டு அதே மாதிரியே வந்து படுத்துக்கலாம், யாருக்கும் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சொன்ன மாதிரியே கீழே வந்துட்டாங்க. ஆனால் காருண்யாவுக்கு கீழே வந்த உடனே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா மணி 12, அவங்க பேசிகிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரில, 12 ஆயிடுச்சு. சத்தமே இல்லாமல் அமாவாசை இருட்டு மாதிரி கம்முன்னு இருக்குது. சுற்றி பார்க்குற பெரிய பெரிய மரமாக இருக்குது. அதுவே ஏதோ ஆள் நிற்கிற மாதிரியே அவங்களுக்கு தோணுது. அப்படியே நடக்கிறாங்க. சில்லுன்னு காற்று வந்து அவங்க மேலே சட்டுன்னு படுது. அப்படி அவங்களுக்கு அதுவே ஒரு ஆன்மா வந்து படுற மாதிரியே அவங்களுக்கு தோணுது. அப்படியே கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருக்குது. அப்படியே நடந்து போகிறாங்க. அப்போ கூட காருண்யா கேட்குறாங்க, இல்லை வேணாண்டா நம்ம திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வா வா என்னன்னு பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. சொல்லிட்டு 3 பேரும் அப்படியே நடந்து போகிறாங்க. அந்த வீடும் வந்துருச்சு. அந்த வீட்டு வாசலில் போய் 3 பேரும் நிற்கிறாங்க. இப்போ என்னன்னா காருண்யா தான் போகலாம், நான் அந்த வீட்டுக்கு வரல, நான் உள்ளே வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நீ என்ன ஆவலா, நீ தானே கேட்ட, இப்போ என்ன இங்கே வந்துட்டு வரமாட்டேன்னு சொன்னால் எப்படி அப்படிங்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, நான் வரல, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த வீடு பார்க்கவே பயமாக இருக்குது. பல வருஷமாக பூட்டி கிடந்ததால் அதனால பால் அடைஞ்சு நூலாமடையெல்லாம் அடைஞ்சு குப்பையும் செடியுமா குடியுமா கிடக்கு. பார்க்கவே பயமாக இருக்குது. நாய் வேற உளையிடுது. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து பறவைகளெல்லாம் படபடபடன்னு வெளியில் அப்படியே அடிச்சுட்டு வெளியில் ஓடுது. இதெல்லாம் பார்த்து யாராவது உள்ளே வருவாங்களா? ஆனால் ரமேஷ் சொல்கிறான், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு தான் இதெல்லாம் புதுசு, எனக்கு பழக்கப்பட்ட ஒன்று தான். ஏன்னா நான் லீவில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து விளையாடுவேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை இங்கே, அவங்களாம் சும்மா சொல்கிறாங்கப்பா, வா நம்ம உள்ளே போகலாம் அப்படிங்கிறான் ரமேஷ். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நான் அந்த வீட்டுக்குள்ளே வாங்க, உள்ளே நான் எத்தனை ரூம் இருக்குன்னு நான் இங்கேவே சொல்லவா அப்படிங்கிறான். வேணா பாருங்க, ஒரு ரூமில் மட்டும் க்ளீனாக இருக்கும், ஏன்னா நாங்கள் அங்கே தான் எப்போயும் உட்காந்து விளையாடுவோம், இந்த போர்டு வச்சு விளையாடுவோம், செஸ் விளையாடுவோம், இந்த மாதிரி விளையாடுவோம், உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான் ரமேஷ். இவன் இவ்வளோ தூரம் சொன்னோனையும் அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வருது. சரி இவன் அடிக்கடி வருவான் போல, அப்படிலாம் உள்ள ஒன்றும் இல்லை போல, நம்மளும் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த 2 பேரும். சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உள்ளே அப்படியே போகிறாங்க.
உள்ளே போன உடனே பழைய மாதிரி காருண்யா, என்னடா இங்கேவாவது ஏதாவது ஆவி வருமா அப்படின்னு பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிடறாங்க. ராதிகா, உங்ககிட்டெல்லாம் பேசி போர் அடிக்குது, நான் ஆன்மாட்ட பேச போகிறேன் அப்படிங்கிறாங்க ராதிகா. அப்படியே சந்தோஷப்படுறாங்க எல்லாரும். சரி இன்னைக்கு ஆன்மாவை பார்க்க போகிறோம், பேச போகிறோன்னு நடக்க போகிற விபரீதம் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரூமுக்கு போகிறாங்க. பயங்கரமான ஸ்மெல் அடிக்குது. ஏன்னா ரொம்ப வருஷம் பூட்டி கிடந்ததால் தாங்க முடியாத அளவுக்கு ஸ்மெல் அடிக்குது. அவங்க அதையும் சரி பொருட்படுத்தாமல் ஒரு ரூமை கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே போய் மெழுகுவர்த்தி ஏற்றுறாங்க. மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த ரூமெல்லாம் அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. எந்த ரூமில் வந்து நம்ம உட்காந்து விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மெழுகுவர்த்தி எல்லார் கையிலையும் வச்சுக்கிட்டு அப்படியே லைனாக நடந்து போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்காக போகிறாங்க. ஒரு இடத்த பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல ஊஜா போர்டை வச்சு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாட ஆரம்பிச்சுட்டு அப்படியே கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லார் கையும் உள்ள வச்சுட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. இங்கே யாராவது இருக்கீங்களா, இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்ட்டு 3 தடவை கேட்குறாங்க. எந்த பதிலுமே இல்லை. இப்படியே வச்சுருக்காங்க. ஒரு 15 நிமிஷம் ஆகுது. காருண்யா எப்பவும் போல் பேச ஆரம்பிச்சுறாங்க. அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுறாங்க. அவங்க கையை எடுத்துடுறாங்க. ஏன் மிச்சம் 2 பேரும் கையை எடுக்கும்போது அதில் வந்து ராதிகா கையை வந்து எடுக்கவே முடியல. அவங்க சொல்கிறாங்க, ஏய் என் கையை எடுக்கவே முடியலப்பா அப்படிங்கிறாங்க. சும்மா நடிக்காத அப்படிங்கிறாங்க. அப்போ ரமேஷ் சொல்கிறான், அப்படின்னா வெயிட் பண்ணு, அப்போ இதோ ஆன்மா வந்துருச்சு போல், நம்ம கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். கேட்க ஆரம்பிக்கிறான். இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஃபஸ்ட்டு தடவை ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது தடவை கேட்குறான், ஒன்றுமே இல்லை. மூணாவது தடவை கேட்கும்போது ராதிகா கை வந்து அப்படியே வேகமாக அப்படியே ஒரு மூலையில் நோக்கி அவன் கை மட்டும் அப்படியே நகருது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்ன்னு இருக்குது. அப்போ அவங்களுக்கு அப்படியே 3 பேருக்கு ஷாக்காயிருது. ஆனால் வந்து அப்பவும் அவங்க நினைக்கிறாங்க, சரி சும்மா ராதிகா நடிக்கிற போல, நம்ம ரெண்டு பேரும் ஏமாத்துற போல அப்படின்ட்டு அவட்டே கேட்குறாங்க. நீ சும்மா தானே இது பண்ணுற, நீ தானே நகர்த்துன அப்படிங்கிறாங்க. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, இல்லைடா உண்மையிலேயே நான் பொய் சொல்லலை, என் கை அதுவாக தான் நகர்ந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ 3 பேருக்கும் அப்படியே ஷாக் ஆகுது. அது சொல்கிறதுக்குள்ளேயே ரமேஷ் கையை யாரோ டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் யாராவது இருக்கீங்களா அப்படின்ட்டு மறுபடியும் மிச்சம் 2 பேர் கேட்குறாங்க. அப்போ மறுபடியும் ரமேஷ் கையும் எஸ்ஸை நோக்கி போகுது, அதுவாக போகுது. ரமேஷ் சொல்கிறான், நான் இல்லைப்பா, நான் நகர்த்தலை, அதுவாக தான் நகர்ந்துச்சு அப்படிங்கிறான். அப்போ 3 பேருக்குமே நம்ப ஆரம்பிச்சுறாங்க. உண்மையிலே இங்கே ஏதோ ஆன்மா இருக்குது அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சுறாங்க. எல்லாருக்கும் பயமாயிருது. எல்லாம் பேசிக்கிறாங்க, அப்படியே விட்டுட்டு ஓடிடலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரமேஷ் சொல்கிறான், அப்படி பண்ண முடியாதுப்பா, அப்படி இடையில விட்டுட்டு போனோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்தாயிரும். நம்ம கூப்பிட்டுட்டோம், அதுவும் வந்துருச்சு, நம்ம அது கூட விளையாடி அதுவாக நம்மளை அனுப்புனா தான் நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறா ரமேஷ். எல்லாருக்கும் அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ என்னடா தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி அடுத்த கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ரமேஷோட கை சர்ரு சருன்னு அங்கேயும் இங்கேயும் லெட்டர் மேலேயே போகுது. அதெல்லாம் அந்த லெட்டரெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா அது வந்து என்ன காமிக்குதுன்னா பெண் சொல்லிட்டு காமிக்குது. அப்போ பெண்ணாக இருந்தால் உங்கள் பேர் என்ன அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. அது மறுபடியும் அவனோட கை அப்படியே சர்ரு சருன்னு லெட்டர் மேலேயே போகுது. அதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா அது காருண்யான்னு காமிக்குது. அவனுக்குலாம் அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு, என்ன நம்ம பேரை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்து அப்படியே முடிக்கிறாங்க. அடுத்து என்ன கொஸ்டின் கேட்கறது, என்ன பண்ணுறதுனே தெரில அவங்களுக்கு.
அடுத்து காருண்யா கையை யாரோ டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்குது. அப்படி இப்போ மற்றவங்க ரெண்டு பேரும் கொஸ்டின் கேட்குறாங்க. நாங்கள் தெரியாமல் கூப்பிட்டுட்டோம், எங்களை விட்டுரு, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்போ காருண்யா கை சரு சருன்னு அங்கேயும் இங்கேயும் நகருது, லெட்டர் மேலேயே நகருது. அந்த லெட்டரெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா என்ன வருதுன்னா நெவர்னு வருது. அப்போ அவங்களுக்கெல்லாம் அப்படியே சாக்காயிருது, ஐயோ நம்மளை விடாது போலையே அப்படின்னு பயமாயிருது அவங்களுக்கு. அப்போவும் கை எல்லார் கையும் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்னென்னா லைட்டு வேறு திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு. அந்த அவங்க மெழுகுவர்த்தி ஏற்றி வச்ச லைட்டெல்லாம் டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு. அவங்களுக்கு உயிரே போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரமேஷ் காலை இப்போ யாரோ பிடிச்சி சட்டுன்னு இழுக்கிற மாதிரி ரமேஷ்க்கு இருக்குது. அப்படி தரத்தன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ரூம் ஃபுல்லாக இருட்டாயிருச்சு. லைட்டெல்லாம் இல்லாதனால இருட்டாக இருக்குது. யாருக்கு என்ன நடக்குதுன்னே சரியாக தெரியல. ரமேஷ் காலை தரத்தானே யாரோ இழுத்துட்டு போகிற மாதிரி அவனுக்கு தோணுது. ராதிகா கழுத்தை நெரிக்கிற மாதிரி ராதிகாவுக்கு தோணுது. காருண்யாவை கன்னத்தில் அடிக்கிற மாதிரி காருண்யாவுக்கு இருக்குது. ஒரு நிமிஷம் அவங்களுக்குள்ள என்னென்னமோ நடக்குது. அப்போ ஒரு நிமிஷத்தில் லைட் மறுபடியும் எரியுது, அதுவாக எரியுது. மெழுகுவர்த்தியெல்லாம் அப்படியே சத்தமாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. கையில் வச்சு மறுபடியும் அவங்க விளாட்றாங்க. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. ராதிகா கை நடுங்குது, 4ன்னு காமிக்குது. நீங்கள் எங்களை என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க. நாங்கள் உங்களை கொல்ல போகிறோம்னு ஒரு ஆண் குரல் சத்தமாக சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி கேட்குது. கொலுசு சத்தமும் பயங்கரமாக கேட்குது. அப்போ ரெண்டு பேரோட இது தெரியுது. அதாவது என்னென்னா ஒரு ஆண் குரல் கேட்குது, ஒரு கொலுசு சத்தம் கேட்குது. அப்படி பார்க்குறாங்க. அந்த வீட்டோட சைடில் பெரிய பெரிய மரம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மரத்தில் யாரோ உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது. 3 அந்த வீட்டு பக்கத்துலேயே தெரியுது. அப்போ 3 ஆவி வந்து அவங்க பார்த்துட்றாங்க. இப்போவேவும் அவங்க 4ன்னு காமிச்சிச்சு, 3 பேர் பார்த்துட்டாங்க. இன்னும் 1 தான் எந்த ஆவின்னு அவங்களுக்கு தெரியல. 3 உருவத்தையுமே பார்த்துட்டாங்க. யாரோ இருக்குன்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு இது யாரோ இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. எங்களை ஏன் இப்படி கொடுமை பண்ணுறீங்க, நாங்கள் போயிடுறோம் அப்படி எங்களை விட்டுருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த சில்லுன்னு ஒரு கை ராதிகாவை பிடிக்குது. இப்போ 3 பேரையும் பிடிச்சது வந்து ஒரு வேற மாதிரி இருந்தது. இப்போ ராதிகா கையை பிடிக்கிறது வந்து சில்லுன்னு வேற மாதிரி இருக்குது அந்த கை. அப்போ ஒரு குரல் பேசுது, எங்களை கூப்பிட்டுருக்க கூடாது, நீ கூப்பிட்டது தப்பு, இங்கே வந்ததும் பெரிய தப்பு, இங்கே வந்திருக்கவே நீங்கள் கூடாது அப்படின்னு அந்த இன்னொரு குரல் பேசுது. அப்போ அந்த கை எப்படி இருக்குன்னா, அவங்க கழுத்தை நெரிச்ச கை வந்து பார்த்திங்கன்னா மனித குரங்கோட கை மாதிரி நல்லா ஹார்டாக இருக்குது, முடியெல்லாம் நிறையா இருக்கிற மாதிரி ராதிகாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ அந்த சில்லுன்னு பிடிச்ச கை வந்து இது வேற மாதிரி இருக்குது. அப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையா ஒரு உருவமும் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அடுத்த கொஸ்டின் கேட்குறாங்க, ஒரு பேர் காருண்யான்னு சொன்னீங்க, அப்போ மற்றவங்க பேரெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அடுத்த கொஸ்டினா. அப்போ காருண்யா கை மறுபடியும் சர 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 சரன்னு நகருது, அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் போகுது. அப்படியே போய் வெறும் ஒரு லெட்டருக்கு மேலேயா போகுது. அது எல்லா லெட்டரையும் சேர்த்து வச்சு பார்த்தா இவங்க 2 பேர் பேர் வருது, ரமேஷ் ராதிகானும் வருது. இவங்க பேயை வச்சு விளாட்லான்னு இவங்க நினச்சாங்க, பேய் இவங்களை வச்சு விளையாண்டுட்டு இருக்குன்னு அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சுச்சு. சரி அது சும்மா தான் எல்லாமே சொல்லுது, நம்மளை இன்னைக்கு விடாது போல அப்படின்ட்டு அவங்க முடிவே பண்ணுறாங்க. நம்ம இந்த கதையை எப்படியாவது முடிச்சாகணுமே, இல்லைன்னா வந்து நம்மளை அது விடாதே அப்படின்ட்டு அடுத்த கொஸ்டின் என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் ஒரு சத்தம் கேட்குது, இப்போ ஓட முடிஞ்சால் நீங்கள் ஓடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்குது. இவங்க சரி இதுதான் சான்ஸ், நம்ம ஓடிடலாம், அது ஒரு வேளை அந்தாவியாக கூட இருக்கலாம், நமக்கு சொல்லுதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு யோசிக்கிறாங்க. எல்லாரும் அந்த சத்தம் வந்த இடத்த பார்க்குறாங்க. அந்த வெள்ளை நிற ஆவி அவங்களுக்கு லைட்டாக தெரியுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி புரிஞ்சிருச்சு, புரிஞ்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, சட்டுன்னு மேலே அப்படியே எந்திரிக்கிறாங்க. 2 பேரும் எந்திரிச்சிட்டாங்க. ஆனால் காருண்யாவால் எந்திரிக்க முடியல. காருண்யா கழுத்து மேலே யாரோ உட்காந்து அமுத்துற மாதிரி இருக்குது. அவளால் எந்திரிக்கவே முடியல. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. மீதி 2 பேரும் அவளை தூக்க எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. அவளால் எந்திரிக்கவே முடியல. லைட்டு வேற டக்குன்னு மறுபடியும் ஆஃப் ஆயிடுது. ரமேஷ் வேற என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ போய் மெழுகுவத்தி ஏற்றுறான். மெழுகுவத்தி ஏற்றி காருண்யாவை தேடுறான். காருண்யாவை காணாம். ராதிகா பக்கத்தில் இருக்கா, ஆனால் காருண்யாவை காணாம் அப்படின்னு சொல்லி மெழுகுவத்தி அவங்க வச்சுக்கிட்டே அப்படியே ஒரு ரூமாக பார்க்குறாங்க. ஒரு ரூமாக மெதுவாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முக்குள்ள காருண்யா உட்காந்துருக்கா. ஆனால் எப்படி உட்காந்துருக்கானா, தலைமுறையெல்லாம் விடிச்சு போட்டு ஒரு மூலையில் உட்காந்து குத்த வச்சு உட்காந்து அப்படியே சாஞ்சிட்டு கை காலெல்லாம் தொங்க போட்டுட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்கா. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. என்னடா இப்படி உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் எழுப்புறாங்க. எழுப்புனா எந்த இதுவும் இல்லாமல் அசைவும் இல்லாமல் இருக்கா. ராதிகா இதெல்லாம் பார்த்து மயக்கமே போட்டுட்டா. இப்போ காருண்யாவை எழுப்பியாச்சு. எழுப்பிட்டு நடந்து போகலான்னு பார்த்தா ராதிகா மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்காங்க. அவங்கள தூக்க முடியுமா, இவனால தூக்க முடியல, ரமேஷ்னால தூக்க முடியல. என்ன பண்ணலான்னுங்கும் போது அந்த குரல் வந்து இன்னொரு தடவை கேட்குது. நீங்கள் இன்னும் வேகமாக போகலையா, போங்க வேகமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இவங்க என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், ராதிகாவை தூக்கிடுறான். கஷ்டப்பட்டு அப்படியே தூக்கிட்டு அவளையும் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் போகிறக்கு முயற்சி பண்ணுறான். அப்போ என்னென்னா ஒரு வழியாக வெளியில் வந்துடுறான். வந்துட்டு பார்த்தா கையில் பிடிச்சிட்டு தான் வந்தான். ஆனால் அங்கே வெளியில் போய் பார்த்தா ராதிகாவை காணாம். காருண்யா மட்டும்தான் இருக்கா, ராதிகாவை காணாம். ஐயோ விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உள்ள மட்டும் அவன் மட்டும் போகிறான், ரமேஷ் மட்டும் போகிறான். காருண்யாவை வெளியில் அந்த வீட்டுக்கு வெளியில் வந்து அப்படியே படுக்க வச்சுட்டு இப்போ மறுபடியும் உள்ளே போகிறான். ராதிகாவை கூப்பிட்றக்காக மறுபடியும் உள்ளே போகிறான். உள்ளே போனால் ராதிகாவை கையை பிடிச்சி இழுக்கிறான். ராதிகாவால் வரவே முடியலை. இப்போ ராதிகா கன்னத்தில் என்ன ஆகுது, ஒரு காயம் இருக்குது. அரைஞ்ச மாதிரி ஒரு தடமும் வாயில் வந்து அப்படியே அடிப்பட்ட மாதிரி ரத்தமும் இருக்குது. அவனுக்கு அப்படியே பயமாயிருது. அப்படியே இழுக்கிறான், இழுக்கவே முடியலை. அப்படியே கஷ்டப்பட்டு இழுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் ஓங்கி வேகமாக இழுக்கிறான். அது அவனாக இழுத்துனானா இல்லை வந்து அந்த நல்லாவை வந்து தள்ளி விடுச்சான்னு தெரியல. அவள் ரோட்டில் வந்து விழுகிறா. அப்படி சட்டன் ரோட்டில் வந்த ஒரு இழுத்ததில் ரோட்டில் வந்து விழுகிறா. அப்போ அந்த 3 பேரும் வெளியில் வந்துட்டாங்க. அப்போ மறுபடியும் உள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்குது. இங்கிருந்து யார் உயிரோட இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னு ஒரு குரல் சத்தமாக கேட்குது. அப்படியே கொலு சத்தமும் கேட்குது. அந்த 3 ஆவியும் சேர்ந்து நல்லா சிரிக்கிற மாதிரி பயங்கரமாக சத்தம் கேட்குது. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா உள்ளே நடக்கிறது எதுவுமே வெளியில் யாருக்குமே கேட்காத மாதிரி இருக்குது. இவனும் வெளியில் வந்து பார்க்குறான், அது பேசுறது கேட்குது, ஆனால் வேற யாருக்கும் கேட்காத மாதிரி அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரியே தோணுது. ஏன்னா இவங்க அழுதுருக்காங்க, கத்திருக்காங்க, பயங்கரமாக சத்தம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சவுண்டு கேட்டிருந்தா யாராவது வந்திருக்கணும். ஆனால் யாருமே வரலன்னா அப்போ வெளியில் யாருக்குமே கேட்கல, இவங்களுக்குள்ளேயே தான் நடக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த குரல் மறுபடியும் கேட்குது, இங்கேருந்து நீங்கள் உயிரோடு தப்பிச்சு போகிறது நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு கேட்குது. இவங்களுக்கு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நடந்து வராங்க. சரி, அந்த நல்ல ஆன்மா தான் நம்மளா அந்த 3 ஆன்மாட்டிருந்து நம்மகிட்ட காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே வராங்க. அந்த வெள்ளை உருவமான சில்லுன்னு கையில் பட்டுச்சுல அந்த ஆன்மா தான் நம்மளை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே கஷ்டப்பட்டு வராங்க. வெளியில் வந்தோடனே அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மயக்கமெல்லாம் போயிருச்சு, நார்மலாக நடக்கிற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்த வழியிலேயே அந்த பைப்பை பிடிச்சி மேலே போயிடுறாங்க. மேலே பிடிச்சிட்டு அங்கே மேலே போய் அங்கே தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உன்னை யார் அடித்தது, என்னாச்சு, எதுக்கு இப்படி ரத்தம் வந்திருக்கு அப்படிலாம் கேட்குறாங்க. என்னைய அடித்த மாதிரி இருந்துச்சு, யாரோ அடித்த மாதிரி இருந்துச்சு. காருண்யா பேசுகிறாங்க, என்னை யாரோ அடித்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து இன்னொரு ஆன்மா தான் வந்து என்னைய சரி பண்ணுச்சு, காப்பாத்துச்சு அப்படிங்கிறாங்க ஒருத்தவங்க. அதே மாதிரி ராதிகா கேட்கும்போது, நீ ஏன் அப்படி உட்காந்துருந்த ரூமில் அப்படிங்கும்போது கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் அப்படி உட்காந்துருந்தேன், அப்புறம் வந்து அந்த ஆன்மா வந்து வெள்ளை நிறத்தில் இருந்த ஆன்மா வந்து என் மேலே கை வச்சுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ரமேஷ்க்கும் நடந்ததையும் சொல்கிறான். 3 பேருமே பேசிக்கிறாங்க, அந்த வெள்ளை ஆன்மானால தான் நம்ம தப்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. சரி, நம்ம இனிமேல் அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லியெல்லாம் முடிச்சுட்டு அவங்க இப்போ எல்லாமே வந்து என்னென்னா இன்னுமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்களாம். எல்லாருமே படித்து முடிச்சுட்டு எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்களாம். இப்போ வரைக்குமே அவங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிருக்காங்க.